வணக்கங்க. இன்னைக்கு பணம் ஒரு மனிதனை எப்படி ஆட்டி படைக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பேச போகிறோம். பணம் பணம்ங்கிறது சாதாரண பேப்பர் இல்லை, அது நம்மளோட ஒட்டி உறவாடுற ஒரு ஒரு முக்கியமான ஒரு அங்கீகாரம். பணம் முத முதல்ல நமக்கு ஒரு குழந்த பிறக்குதுன்னா, அது நாம் பெற்ற பிள்ளையாகவே இருந்தாலும் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கையில் இருக்கணும் பணம். அப்படி இல்லாட்டினா நாம் பெற்ற பிள்ளையாகவே இருந்தாலும் அது என்ன பிள்ளைன்னு நாம் தெரிஞ்சுக்கவே முடியாது. புரிஞ்சுக்குங்க. பணம் அங்கேயே நம்மளை ஆட்டி படைக்க ஆரம்பிக்குது. நாம் கடைசி காலத்தில் நல்ல முறையில் ரொம்ப மரியாதைத்துவமாக நம்மளை அடக்கம் பண்ணுறதுக்கு அங்கே நமக்கு தேவைப்படுறது பணம். ஒரு குடும்பத்தில் மூணு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ இருந்தால் அந்த எந்த பிள்ளையை நாம் எப்படி மதிக்கிறோமோ அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற மரியாதை அந்த பிள்ளை சம்பாதிக்கிற பணம். ஆமாங்க, நாம் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வீட்டில் பெற்றவங்களும் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஸோ நமக்கு அங்கேயும் தேவைப்படுறது பணம். ஒரு கல்யாணம் பண்ணிட்டோன்னா கட்டிய மனைவி நாமளை நம்மளை எந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்க, எந்த அளவுக்கு நமக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்றது நாம் அவங்கள வச்சுக்கிற ஒரு இதுலேயும் நாம் சம்பாதிக்கிற பணத்துலேயும் தான் அவங்க நமக்கு கொடுக்குற மரியாதை. நாம் பெற்ற பிள்ளை அவங்க ஆசைப்பட்ட பொருளை அவங்க ஆசைப்பட்ட நேரத்தில் நாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கெப்பாசிட்டி பணம் இருந்தால் மட்டுமே தான் நாம் குட் டேடி, இல்லைன்னா பேட் டேடி. ஒரு கூட்டம் கும்பலில் ஒரு சுபகாரியமோ அல்லது தர்ம சங்கடமான காரியமோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அப்போது அந்த இடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கிடைக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது பணம். நீங்கள் ரொம்ப தொலைதூர பயணமாக எங்கேயாவது செல்றீங்கன்னா, ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்கன்னா உங்கள் பக்கத்தில் ஒரு மனிதன் வந்து உட்கார முடிவு பண்ணுறதும் பணம். ஏன்னா உங்களோட உருவத்தை அவன் பார்க்கவே மாட்டான். நீங்கள் உடுத்திருக்க உடையை மட்டுமே தான் அவன் பார்ப்பான். ஏன்னா உங்களுடைய உடையை வச்சு தான் உங்களுடைய உருவத்தையே அவன் முடிவு பண்ணுவான். அப்போ அங்கேயும் முடிவாகிறது பணம். ஸோ மொத்தத்தில் நீங்கள் சிரிக்கணுமா அழுகணுமான்றத முடிவு பண்ணுறது பணம் தான். பணம் நம்மளை ஆட்டி படைக்கிற ஒன்று. ஸோ தயவு செய்து வாலிபம் இருக்கும்போதே அந்த பணத்தை தேடுங்க. வாலிபம் முடிந்த பின் வாழ்க்கையை தேடுறதை விட பணத்தை தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கை ஒருபோது போயிருச்சுன்னா திருப்பி வராது. தயவுசெய்து பணம் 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 தான் நம்மளை நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை முடிவு பண்ண வேண்டிய ஒரு ஒரு முக்கியமான அங்கீகாரம். பாய்.